சுந்தரி சீரியலில் சுந்தரி வெற்றி கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும், வெற்றியும் சுந்தரியும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சுந்தரிக்காண்டி உஷா வந்து வெற்றியை விட்டு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உஷா வந்து வெற்றி வீட்டில் தானே இருந்தாங்க இல்லையா? இப்போ நம்ம உஷா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வீட்டை விட்டு போகிறேன், நீங்களும் சுந்தரி அக்காவும் சந்தோஷமா இருக்கணும், அதனால அந்த வீட்டை விட்டு நான் போகிறேன், நான் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நம்ம உஷா வந்து வீட்டை விட்டு போகணும்னு நினச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம சுந்தரியோட அப்பத்தா வந்து கார்த்திகோட அம்மாவை சந்தேகப்படுறாங்க. என்னைக்காட்டி இவளுக்கு டக்குன்னு கார்த்திக் மேலே பாசம் பொங்கி வந்துடும், அப்போ வந்து வெற்றியும் சுந்தரியும் சேரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி சூழ்ச்சி பண்ணிடுவா, அதனால கார்த்திகோட அம்மா வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா வந்து நம்ம சுந்தரிட்ட சொல்றாங்க. நம்ம சுந்தரி வந்து கண்டிப்பா வீட்டை விட்டுலாம் விரட்ட மாட்டாங்க, இனிமேல் அவங்க மனம் மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல நம்பிக்கை வைக்க போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா கார்த்திக் பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இனி கார்த்திக்கை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரி நம்புறாங்க. பாப்போம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம்னா நம்ம சுந்தரியை எதிர்பார்க்கவே இல்லை வச்சு நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரியோட வீட்டில் வந்து காலிங் பெல் அடிக்கி யார் இந்த நேரத்துல வாரா அப்படின்னு சொல்லி நம்ம சுந்தரி பார்க்குறாங்க. கடைசி நம்ம வெற்றி வந்து எதிர்பாராத நேரத்துல நம்ம சுந்தரிக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி வந்து நம்ம சுந்தரிட்ட என்ன சொல்றாங்க அப்படி, இனி நீ எதிர்பார்க்கல தானே, இனிமேல் அப்பப்போ நான் வந்து வந்து போவேன், நீ எதிர்பாராத நேரத்துல நான் வந்து வந்து போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சுந்தரிக்கு ரொம்பவே சந்தோஷம். கூடிய சீக்கிரத்துல நம்ம சுந்தரி வெற்றி ரொமான்ஸ் சீன்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.